வணக்கம். இங்கே பாருங்கள், மலை பிரதேசம், பெங்களூர் சைடு வந்தோம். அழகாக மலை பிரதேசம், அங்கே உள்ள வீடுகள் அனைத்தும் சும்மா கண்கவரும் காட்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து சென்னையில் ஏன்டா இருக்கோன்னு வருது, அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த வந்துட்டேன்டா.
உங்களுக்காக tea போட்டு காப்பி போட்டு போட்டு மற்றவங்களாம் கொடுத்து நீங்க எங்க போடுறீங்கன்னு கேட்டேன்.
Thank you, thank you baby, thank you.
இவ்வளோதாம்மா இருக்கு, கொஞ்சமா ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, thank you.
சரி பால் வாங்கிட்டு அப்புறம் கொடுத்தேன்.
ஆ சரிடா சரிடா, thank you. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குது பாருங்கள். ஊர் வரலையும் இருக்குது பாருங்கள், மலை பிரதேசம். ஆமாண்டா, ஊரெல்லாம் எடுக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல, பசுமையா. எப்படி ஒரு மலை பிரதேசம் கூலாக பசுமையாக இருக்குது. மக்கள்கள் அருமையாக வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு அழகு. இந்த அழகோட கூட நானும் இருந்து உங்களை ஒரு மாதிரி வந்து இந்த ஏரியாலாம் வந்து பசுமையாக கூலிங்காக அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தூரத்துக்கும் வந்து அழகான பசுமை தான் அதிகமாக இருக்குது. அதாவது வேலூர் மாவட்டம் ஹீட்டான மாவட்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி போக போக வேலூர் பெங்களூர் வரலையும் மலை பிரதேசம் கூலாக தான் இருக்குது. சுத்தமாக கூலிங்காக இருக்குது. பெங்களூர் ஃபுல்லாக கூலிங்காக இருக்குது. ஓகேங்களா? காஃபி.
மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, முருங்கைத்தோப்பு, எத்தனை வகையான தோப்பு, செடி கொடி மரம் எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். ஓகேவா?